இவ்வளவு ஷார்ப்பா இருக்கிறதுனால தான் பேச்சாளரா இருக்கிறேன். ராம நம்பு மாதிரி தனியா வந்து அடிச்சுட்டு தனியா கிளம்பி போக முடியுது. Stay sharp. ஒரு குளம் இருந்ததான் ராஜா வீட்டுக்கு முன்னால. அந்த குளத்துல ஒரு படகு, நேரா யானையை கொண்டு போய் அந்த படகுல ஏத்தி விட்டான். அப்போ அந்த தண்ணி எவ்வளவு மேல வந்ததோ அதை குறிச்சிக்கிட்டான், யானை இறக்கிட்டான். நிறைய கற்கள் போட்டானா. கற்கள் போட்டு அந்த தண்ணி இருக்கிற இடத்த வரைக்கும் போட்டுட்டு அந்த கல்லை எடை போட்டுட்டு இவ்வளவுதான் உன் யானை எடைன்னு சொல்லிட்டானா. நான் வெறும் யானையினுடைய எடையை பற்றி மட்டும் பேசவில்லை குழந்தைகளே. குவான்டிபிகேஷன்ங்கிறது என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை இருக்கா, யானை மாதிரி பெருசா இருக்கா, பைஃபர்கேட் பண்ண, பிரிச்சுப்பார், கல்லுக்கெல்லாம் பிரிச்சுப்பார், தனித்தனியா அதற்கான தீர்வுகளை கண்டுபிடி. ஒட்டுமொத்தமான யானைக்கு உன்னால் தீர்வு கண்டுபிடித்து விட முடியும். பல நேரங்களில் நாம் சிக்குவது என்ன தெரியுமா? இந்த சின்ன வயசுல சிக்கிக் கொள்வது. பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறான்ல, சத்தியமா சொல்றேன், வாழ்க்கையில முன்னேறுவதற்கு அவனை மட்டும் நம்பிராத, இவங்களை நம்பு, இவங்களை நம்பு. இல்ல அவன் என்ன மாதிரி தான், உன்ன மாதிரியே இருந்தா எதுக்கு நீ? உனக்கு அவன் உன்னை விட சிறப்பானவனா? உன்னை விட சிறப்பானவர்கள் யார்? தேடி கண்டுபிடி. இந்த இடத்தில் பலியாகி விடாதே. இந்த இடத்தில் வரலாற்று வரலாறு படை. வரலாறு படைப்பதற்கு என்ன செய்வது? மனதை மிகுந்த உயர்ந்த நிலையில் வைத்திரு. நான் சிங்கப்பூர்ல இருந்து வெளியில வரேன் சார், அந்த லாபியில ஒரு பெரிய படம் போட்டிருந்தான். கடல்ல இருந்து குதிக்கிற ஒரு மீன், ஒரு கோல்டன் பிஷ், ஒரு சின்ன பானையில உள்ள போற மாதிரி. அந்த நாடு எழுதி வச்சிருக்க தன் மக்களுக்கு, what is the biggest problem of life போட்டு கீழே எழுதியிருக்கான், திங்கிங் டூ ஸ்மால். நீ இருக்கிறது கடல்ல, நீ கோல்டன் பிஷ், நீ எதுக்கு வந்து அந்த சின்ன குடுவைக்குள்ள போய் தலையை போடுற? Think high, think big. And சொல்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கே நீ தெரிஞ்சுக்கோ. உன் கிளாஸ்க்கு ஆட்கள் வருவாங்க, டீச்சர்ஸ் வருவாங்க. Make a great impression. You cannot, you never have a chance to make a second impression. First அடிச்சிரு, அவ்வளவுதான். உனக்கு உனக்கான வாழ்க்கையில் உனக்கான சூழல் வாய்க்கின்ற பொழுது அதை எந்த அளவிற்கு பெரிதுபடுத்தணும்ன்றத ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சுதந்திரமாக இரு. சுதந்திரமாக இருப்பதற்கு பெயர் கல்வி. கல்வியை கையகப்படுத்திக்கோ. Learn, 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 அவ்வளவுதான். Observe, observe, observe and learn. இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடாத, ஐயோ எனக்கு தெரியாதே, அங்க வீழ்ச்சி. நான் நடந்ததை சொல்றேன். ஒரு எம்பிசி குழந்தை எம்பிபிஎஸ் முடிச்சிட்டு எம்டி படிக்கிறதுக்காக அப்ளிகேஷன் போட்டிருக்கா. அவளுக்கு சிக்ஸ்டி நைன் பாயிண்ட் இருந்தாலே போதும், அவ வந்து செலக்ட் ஆயிடலாம். ஆனா அவளுக்கு செலெக்ஷன் வரல. அவளோட விட கீழே வந்தவங்க எல்லாருக்கும் செலெக்ஷன் வந்துருச்சு, அவளுக்கு வரல. கோர்ட்ல கேஸ் போட்டா. ரொம்ப கவனமா கேளு இதெல்லாம். உன் வாழ்க்கையில இப்படி எல்லாம் தான் slip between a cup and the lip. ஒரு நிமிஷம் தான் ஆக்சிடென்ட், ஒரு வினாடி நிமிஷம் கூட இல்ல.
இந்த வயதிலேயே நீ கவனமுடன் இருந்தால் நீ இனி வரும் காலங்களில், நான் சொல்றேன் குழந்தைகளை, அறம் பேசுற வாய் இது, நான் சொல்றேன், இன்னும் பத்தாண்டுகளுக்குள் நான் சொல்லுவதை விட உயரமான இடத்திற்கு நீ போவாய். ஏன் தெரியுமா? ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளவு இருக்கு. நீ உன்னை தயார் செய்து கொண்டால் அங்க போய் நிக்கலாம். எனக்கு நான் இப்ப சொல்றேன், A V S college is the bestest college. இந்த பெஸ்டஸ்ட் காலேஜ்குள்ள வந்தபோது இவர்களை எல்லோரையும் பயன்படுத்து, டீச்சர்ஸ் எல்லாம் பயன்படுத்து, பயந்துராத, ஆங்கில அறிவை வளர்த்துக்கொள். இன்னொரு விஷயம் சொல்றேன், வேறு ஒரு மொழியையும் வேறு நாட்டு ஒரு ஃபாரின் லாங்குவேஜையும் கத்துக்கோ. உனக்கான வாய்ப்பு அங்கே கூட இருக்கலாம். அந்த ஒரு ஒரு லாங்குவேஜ் நீ கத்துக்கிட்டு இருக்காங்கிறதுனாலே உனக்கு மிகப்பெரிய ஊதியத்தில் அங்கே பணி கிடைக்கலாம். சின்ன சின்ன சர்டிபிகேஷன்ஸ் தான் மிகப்பெரிய விஷயம். நான் சும்மா விளையாட்டா செஞ்ச சில படிப்புகள் தான் என்னை இந்த இந்த நிலையில நிக்க வச்சிருக்கு. முடிக்கவே முடியாதுங்கிறபடிக்கு இங்க பிஹெச்டி முடித்தவர்கள் இருப்பார்கள். பிஹெச்டி எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா சான்ஸே கிடையாது. இப்ப இன்னும் டைட் ஆயிடுச்சு. யூஜிசியில எழுதி அதுல நீ வந்து தேர்ச்சி பெற்றால்தான் உனக்கு பிஹெச்டியே கிடைக்குங்கிற அளவுக்கு யூஜிசி போ இன்னும் கடுமையாயிடுச்சு. இளமையில் தான் சில வேலைகளை செய்ய முடியும். ஆனா என்ன, நான் ஒரு பெரிய இந்த இந்த ஜெனரேஷன் கிட்ட நான் பாக்குறேன், அப்புறமா பாத்துக்கலாம். நோ my child, அப்புறமா அப்படிங்கிற ஒரு நேரமே கிடையாது. அப்புறமா வருமா வராதான்னு தெரியாது, போகாத, அப்புறமா பாத்துக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம். ஐயோ என்னைக்குப்பா எக்ஸாம்? அடுத்த வாரம் தேர்ஸ்டே தானே. இன்னைக்கு என்ன கிழமை? சாட்டர்டேக்கு ஏன்டா அடிச்சுக்கிற? சண்டே இருக்கு, மண்டே இருக்கு, டியூஸ்டே இருக்கு, வென்ஸ்டே. ஜாலியா இருப்பியா? இப்படி சொல்லி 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 வரும். எப்போ தெரியுமா வரும்? புதன்கிழமை சாயந்தரம் ஏழு மணிக்கு இந்த ஈரல் வந்து இங்க மாட்டோம். சுச்சோ, நாலு யூனிட் படிக்க முடியுமான்னு தெரியலையே, சரி படிச்சலாம். அந்த டைம்ல போன் வரும். வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம அந்த போனை எடுத்து பாப்பீங்க. யார் நான் டைம் இல்லைன்னு தெரியுதுல, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படியேன். அதுல வேற ஒன்பது பத்து மணி வரைக்கும் படிச்சா படிச்சு பழக்கம் இல்லையா, உடம்பெல்லாம் வலிக்கும். உடனே மனசு சொல்லும், காலையில த்ரீ ஓ கிளாக் அலாரம் வச்சுட்டு த்ரீ, இப்ப தூக்கம் வருது, த்ரீ ஓ கிளாக் வேண்டாம் அவன் மூணு மணிக்கு, four o'clock four o'clock five o'clock எந்திரிச்சு ஐயோயோ படிக்கணுமேன்னு படிச்சு ஒன்பது மணி வரைக்கும் குளிக்காம சாப்பிடாம அப்படியே வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கிக்கிட்டு அப்படியே அது மேலேயே படுத்து தூங்குறது.
எத்தனை பேர் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள்? நாளை என்று தள்ளி போட்டுட்டு. ஜெயிக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம், காலத்தால் அவன் பயிர் செய்தான், நீ காலத்தை கைவிட்டு விட்டு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று இருந்தாய். காலத்தால் யார் ஒருவர் பயிர் செய்கிறார்களோ அவர்கள் உகந்த காலத்தில் அறுவடை செய்கிறார்கள். உனக்குன்னு செமஸ்டருக்கு காலம் இருக்கா? அந்த செமஸ்டருக்கான காலத்தை நீ வடிவமைத்துக்கொள், பிளான் பண்ணு. ஜாலியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, ஜாலியா இரு. ஜாலியா இருந்தாலே தப்பு நடக்கும். தப்பு நடக்காமலாம் ஜாலியா இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படி. அம்மா ஒரே வார்த்தையை சொல்றேன், சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பாத்துக்கோ. Very simple. தயிர் பச்சடி எல்லாம் படிச்சிருக்கல, எப்படியாவது அதை கத்துக்கலாம்னு பார்த்தா கூட கத்துக்க முடியலங்க. சூனியக்காரங்க ஸ்டாரே தான், பத்து ஸ்டார் இருக்குது. சூப்பரா சொல்ல உங்க பாப்பா பொய். அப்புறம் ஒரு விஷயம் சொல்லவா, நாலு பேரோட சேர்ந்துதான் என் புள்ள கெட்டு போகுது சார். அந்த நாலு பேருக்கு லீடரே அதான் சார். என்கிட்ட வந்து கேட்டு பாருங்க, நான் சொல்றேன். ஒரு விஷயம் சொல்லவா, உங்க பிள்ளைக்கு நீங்க மாணிக்கம்னு பேர் வச்சு அனுப்புவீங்க காலேஜுக்கு, அதுக்கு பாட்ஷான்னு ஒரு பேர் இருக்குது. அது டீச்சருக்கு தான் தெரியும். நாங்கெல்லாம் ஒரு காலத்துல வேண்டுவோம் சார் இந்த டீச்சர் கிளாஸ் வரக்கூடாதுன்னு. இன்னைக்கு டீச்சர் ஆனதுக்கு அப்புறம் வேண்டுறோம், இவன் வந்துடக்கூடாது கிளாஸுக்கு. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா டீச்சரா இருக்கிறது. ஆசிரியர்களை நம்புங்கள். இப்போதான் நான் ஒரு ஒரு விஷயம் சொல்ல போறேன். எனக்கு வந்து இந்த இளைஞர்களிடமிருந்து செந்தில் சார் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுக்கு அகேன்ஸ்டா பேச போறேன். அம்மா அப்பாக்காக பேச போறேன். சரியா? நல்ல வேளை எங்க அம்மா அப்பாவை கூட்டு வரலங்கிறான் ஒருத்தன். நான் ரெண்டு மாசத்துக்கு முன்னால லண்டன்ல பேச கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க வந்து கெம்பர்லிங்கிற ஒரு இடத்துல எனக்கு ஜாக. அங்க இருந்து நான் கிங்ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணும். அங்க வந்து ஆறு மணி நேரம் கார் பயணம்யா. நான் கார்ல வந்து ரொம்ப அழகான நாடு அது, எல்லாம் பார்த்துக்கிட்டே போறேன். எவ்வளவு நேரம் தான் பார்த்துட்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சரி இது பார்க்கலாம் அப்படின்னா இதுல இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை. இந்த டிரைவர் கிட்ட சொன்ன அவர் வந்து கனெக்ட் பண்ணி விட்டார். நான் இப்படி திருப்புறேன் பாருங்களேன், இப்படி பாக்குறேன். இன் நைன்டீன் செவன்டி ஃபோர் அப்படின்னு வந்திருந்தது. பெற்றோர்கள் கவனம். இன் நைன்டீன் செவன்டி ஃபோர்னு வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சிலது இருக்குங்க தெரியுமா, இன் நைன்டீன் ஃபார்ட்டி டூ அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா அறுத்து தள்ளிடுவாங்க. எங்க காலத்துல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? கோலி குண்டு விளையாடணும், தூர்தர்ஷன் பார்த்தோம், இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. போர் அடிக்கும்ல. நானும் இந்த நைன்டீன் செவன்டி ஃபோர் ஏதோ போர் அடிக்க போகுதுன்னு பார்த்தா அடுத்து வந்தது நீங்களும் வீட்டுல போய் பாருங்க, Rhythm Zero. It's experiment, psychology experiment by Mariana Albertovich. என்னடா அது? பார்த்தா அந்த பொண்ணு அழகா இருந்துச்சு. உடனே அப்படியே நிறுத்திட்டேன். அவ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கா. பெற்றோர்களே உங்களுக்காக தான்.
இந்த மாதிரி ஒரு சேர் போட்டு உட்கார்றா, முன்னால கிளாக் செட் பண்றா, ஆறு மணி நேரம், சிக்ஸ் ஹவர்ஸ். ரைட்ல ஒரு ஒரு டேபிள் வச்சிருக்கா. அந்த டேபிள்ல செவன்டி டூ ஆப்ஜெக்ட் வச்சிருக்கா. ஊசி, கத்திரிக்கோல், பூ, தயிர் பச்சடி எல்லாம் படிச்சிருக்கல, எப்படியாவது அதை கத்துக்கலாம்னு பார்த்தா கூட கத்துக்க முடியலங்க. சூனியக்காரங்க ஸ்டாரே தான், பத்து ஸ்டார் இருக்குது. சூப்பரா சொல்ல உங்க பாப்பா போய். அப்புறம் ஒரு விஷயம் சொல்லவா, நாலு பேரோட சேர்ந்துதான் என் பிள்ளை கெட்டு போகுது சார். அந்த நாலு பேருக்கு லீடரே அதான் சார். என்கிட்ட வந்து கேட்டு பாருங்க, நான் சொல்றேன். ஒரு விஷயம் சொல்லவா, உங்க பிள்ளைக்கு நீங்க மாணிக்கம்னு பேர் வச்சு அனுப்புவீங்க காலேஜுக்கு, அதுக்கு பாட்ஷான்னு ஒரு பேர் இருக்குது. அது டீச்சருக்கு தான் தெரியும். நாங்கெல்லாம் ஒரு காலத்துல வேண்டுவோம் சார், இந்த டீச்சர் கிளாஸ்க்கு வரக்கூடாதுன்னு. இன்னைக்கு டீச்சர் ஆனதுக்கு அப்புறம் வேண்டுறோம்.